ஐயம் சாரி ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா நான் கார பெர்வி வணக்க சாமி தேனில் இருந்து சாமியே வணக்க சாமி அந்த என் தங்கச்சி ஒரு உள்ள சாமி பாட்டு பாடியிருக்கு என்னன்னா ஐயப்பன் கோயில் நான் தாடிக்கார பேத்தி நீ தாடிக்கார பேத்தியாவோ இருந்துட்டு போத்தா இல்லைன்னு சொல்லலை ஆகும்னா ஐயப்பனையே இழுக்கிறீ எங்கே போய் பள்ளிவாசலில் போயிலு ஏன் ஏசநாதர் கோயில் போய்கிலி அவனால் எல்லா சாமியுமே குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவே நான் சாமியெல்லாம் கொச்சப்படுத்தாதீங்க தை செய்து எல்லா கடவுளும் இருக்காங்க எல்லா கடவுளுக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது நீங்கள் பெரியாரா தாத்தாவா எண்பது வயசில் கல்யாணம் முடிச்ச எங்கள் தாத்தனை தானே அவங்களுக்கு பிடிக்குது அவர் மாதிரி இருங்க அவங்கள தப்புன்னு நான் சொல்ல கிடையாதியா ஏன்னா எங்கள் பெரியார் தாத்தா வந்து மகளாக வந்து கட்டியிருந்தாருன்னா நான் வந்து எங்கள் தாத்தாவை பெருமையாக சொல்லுவேன் ஆனால் எண்பது வயசில் போய் கல்யாணம் முடிச்சிருக்காரு அவரோட பேத்தி நீ அதே மாதிரி தான் இருப்பு ஓட்டுருக்கு ஆ ஊனாக இங்கேயே வர்றதா சாமியை நான் கோவப்படக்கூடாதுன்னு பார்த்துக்கிறேன் ஜாமியா குருநாதர் வேறு என்னைய உயிரை வாங்குறாரு கோவப்படாதாருன்னு இதெல்லாம் பார்த்து சளிச்சிட்டு போனோம் ஐயப்ப வந்து சோதனை பண்ணுவார் நீ பொறுமையாக போகணும் சாமியா அப்படின்ட்டு இருக்காங்க நீங்கள் பாட்டு பாடுங்க உங்கள் பாட்டை ரசிக்கிறக்கு ரசிகர் இருக்காங்க ஆ முருகன் சாமியை இழுக்கிறது அப்புறம் வந்து ஐயப்பன் சாமி இழுக்கிறது ஏசனார் சாமி இழுக்கிறது அல்லா சாமி இழுக்கிறது இதே சொல்லியாகவே இருக்கு அந்த பாட்டில் உங்கள் தாத்தா பாட்டு பாடு உங்கள் தாத்தா பெருமையை பற்றி பாடு தாத்தா எண்பது வயசில் கல்யாணம் முடிச்சாரு எண்பது வயசில் கல்யாணம் முடித்தார் அது மாதிரி நீங்களும் வந்து எண்பது வயசில் கல்யாணம் முடிக்கணும் ஒரு சின்ன பிள்ளையாக பார்த்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு பாடு சாமி நான் சின்ன பிள்ளையெல்லாம் கேட்டுக்கிறட்டோம் ஏன் ஜாமி வர்றீங்க ஆ எங்களை விடுங்க சாமி நாங்கள் வாடி சாமி இருக்கோ இல்லையோ ஏதோ பயந்து போய் நாங்கள் ஓ ஐயோ சாமி கண்ணை குத்திடோம் நம்ம தப்பு பண்ணாலும் பிள்ளைகளை பயம் கொடுத்துட்டுருக்கோம் அதனால் அவங்க பயந்துக்கிட்டு இருக்காங்க ஏய் அங்கிட்டு போகாத கிணறு இருக்கு எட்டி பார்த்தோன்னா பேய் வந்து ஒன்று கண்ணை குத்தி போடுவோம் பிடிச்சி போவோம் அப்படின்னு சொன்னதுனால சின்ன குழந்தைங்களை பத்திரமா பார்த்து வச்சுருக்கேன் அதனால சொல்லி நாங்கள் வாழ்ந்துக்கிறோமே என்ன சாமி எங்களை கோவப்படுத்தாதீங்க சாமி மாலை போட்டுக்கிங்க சாமி கொஞ்சம் நாளைக்கு அமைதியாக இருக்கணும் ஒரு மாதத்து வரையும் ஆ அது கொஞ்சம் பொறுமையாக இருங்க போயிட்டு எனக்கு கருப்பனை உள்ளே ஏற்றிடாதீங்க கருப்பனை வரக்கூடாதுன்னு நான் நேட்டியிருக்கேன் பெரியார் த நம்ம தாத்தரை பற்றி பேசு வரலாறு சொல்லு சரணம் சரணமையப்பா ரோஹரா கந்தா தெரிஞ்சும் தெரியாமல் செய்த தவறுக்கு என்னை மன்னிக்கவும்